மேல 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 போங்க, மேல போங்க.
ஆமா, நானே சோறு பஞ்சு வைக்கணும். நீ சாமியை வர்த்தியா? சாமியை வர்த்தி. சொன்ன போல பஞ்ச வை. இவன் வந்தா அவனை காலைல என்னன்னு கேட்காம போயிட்டான்.
இல்ல, இது
ஆனா, அவன் என்ன கேன பண்ணிருக்கானுங்க.
அவங்க நம்பர் இருக்கு இல்லையா?
ஆமா, இருந்தாலும் வரட்டும், கலரி விட வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாலை உண்டு, எடுத்து வந்து வச்சிருக்கேன். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், சுதந்திர போராட்ட தியாகிக்கு வீர வணக்கம், வெண்ணி காலாடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். வெண்ணிக்காலாடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். சுதந்திர போராட்ட மாவீரருக்கு,
சுதந்திர போராட்ட மாவீரருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், சுதந்திர போராட்ட மாவீரன் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு, மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெண்ணிக்காலாடி, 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 வெண்ணிக்காலாடி,
புகழ் ஓங்குக, புகழ் ஓங்குக. தலைவர், தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனுடைய மூத்த அதாவது குமாரத்தினுடைய முதல் வாரிசான நம்முடைய சகோதரர் ரமேஷ் அவர்களுக்கு நம்முடைய மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுடைய நேரடி வாரிசும் பரம்பரை அறங்காவலரும் பரம்பரை பூசாரியுமான கருமலையாங்காலாடி அவர்கள் இப்படி பொன்னாடை போர்த்தி அவர் கௌரவிக்கிறார்.
மகாராஜனுக்கு போடுங்க.
கொண்டாங்கப்பா.
நான் பிஜேபியோட தேசிய பொதுக்குழு உறுப்பினர். பிஜேபி.
மதிப்புக்குரிய நம்முடைய பாரதிய ஜனதாவுடைய கட்சியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினரும் வடிமான நம்முடைய சமூகத்தினுடைய முக்கிய ஒரு சமூக தலைவரும் மறுபடியுமாக நம்முடைய இந்த சமூகத்திற்காக உழையக்கூடிய நல்ல தொலைநோக்கு பார்வையில் செயல்படக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் மகாராஜனும் அவர் வந்து ஒரு மாவட்ட துணை காவல்துறை கண்காணிப்பாளர் இருக்காங்க. அப்படியா? அவருடைய பணி சிறக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். இந்த இடத்துல வந்து மாவீரர் வெண்ணிக்காலாடியுடைய நேரடி வாரிசான கருமலையாங்காலாடி அவர்கள் வந்து அவரை கௌரவிக்காரு, பொன்னாடை போர்த்தி கௌரவிக்காரு.
அவரே டிஎஸ்பி.
போலீஸு ஆமா, ஏதோ என்னால் முயன்றதை விளம்பரமா பண்ணிட்டு இருக்கேன்.
ரைட்டு. இப்பொழுது தேசிய, ஆமா, நீங்க பேசுங்க.
நான் சொல்றேன்.
ஜி செல்வராஜ் 18 பட்டிக்காரு, விருதுநகர குடியா இருக்கு, மதுரையில செட்டில் ஆயிருக்கு.
தேவேந்திர குல வேளாளர்களுடைய சமூகத்திலே மிக ஒரு உயர்ந்த பதவியில் இருந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் அந்த காவல்துறையில பணிபுரிந்து தம்பியோடைய அழைப்பை கேட்டு மற்றும் நம்முடைய வெண்ணி காலாடியோடைய குடும்பத்தோட அழைப்புதலை கேட்டும் ஒரு வார்த்தையில் அண்ணனையும் அவர்களையும் அழைத்தோம். அதன் அடிப்படையில் வெண்ணி காலாடி அவருடைய தியாகத்தை போற்றும் வகையில், அவருடைய வீரத்தை போற்றும் வகையில் நாங்கள் எல்லாம் இந்த இடத்திற்கு வந்திருப்பது எங்களுக்கு மிகவும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அது பணி ஓய்வு பெற்றாலும் அந்த சமூக உணர்வோடு பாரதிய ஜனதா கட்சியில் பயணித்தாலும் கூட கட்சிக்கு அப்பாற்பட்டு சமூகமாக சமூக உணர்வுடன் வந்து நம்முடைய தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவது இந்த நாளில் போற்றுதலுக்குரியது. இனி அடுத்த ஆண்டு இந்த இடத்தை நாங்கள் உற்று நோக்கி பார்த்து இதற்கு செய்ய வேண்டிய காரியங்களை கண்டிப்பாக நாங்கள் செயல்படுத்துவோம். அதுதான் நான் வெண்ணிக்காலாடிய புத்தகத்தில் படிக்கும்போது அவரை பார்த்தாலே வீரம் வரும்னு சொல்லியிருக்காங்க எழுதினவங்க. அவரை பார்த்தாலே வீரம் வருங்கிற மாதிரி அவருடைய உருவ தோற்றம் இருந்திருக்கு.
நம்ம அன்புகள் அடிச்சிருக்காங்க, பேராசிரியர் அன்புகள் இருக்காரு மலைக்கோட்டை மாதிரி.
அப்பேற்பட்ட பேராசிரியர் அன்பழகன் புத்தகத்துல அவரை பார்த்தாலே வீரம் வரும் அப்படின்னா அவருடைய உடல் தேகம், அவருடைய தோற்றம், அவருடைய நடை, இதை பார்த்து தான் வரும். யாரையும் பார்த்து வீரம் வராது. ஆகையால அப்பேற்பட்ட வீரருடைய வரலாற்றை அழிவிடாமல் பாதுகாப்பது இந்த இளைஞருக்கும் இந்த சந்தையருக்கும் பொறுப்பு என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அது மட்டுமல்லாமல் நீங்கள் பொதுவாக இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் நீங்கள் யாரும் குடிக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம சமூகத்தில் குடிக்கக்கூடாது. அது மிக மிக ஒரு நம்மளை பின்னோக்கி தள்ளும். மற்ற சமூகத்தை பாருங்க, யாராவது இப்படி குடிக்கிறாங்களா முக்கியமான இடத்துல. அது மட்டும் இல்லை, நான் அண்ணன்ட்ட சொல்லிட்டே வந்தேன் வரும்போது, இந்த சமூகத்துல தான் சுதந்திர போராட்ட தியாகிகள் நிறைய இருக்காங்க. எந்த சமூகத்துல இருக்காங்களா சொல்லுங்க? எந்த ஜாதியாலும் இந்த நாட்டுக்காக போராடி இறந்துருக்காங்களா? வீரன் சுந்தரலிங்கம், வடிவு மழுத்தி, வெண்ணிக்காலாடி, இவங்கெல்லாம் நம்முடைய சுதந்திரத்துக்காக போராடினாங்க. அவங்கெல்லாம் சுதந்திரத்துக்கு போராடினதால நம்மளாம் இந்த இடத்துல சட்டை போட்டு நிற்கிறோம் என்பதை நாங்கள் நினைவில் கொள்கிறோம். அதனாலதான் பல மைல்கள் தூரம் கடந்து, நான்லாம் கிட்டத்தட்ட 500 மைல்களுக்கு அப்பாற்பட்டு, அண்ணெல்லாம் 300 மைலுக்கு அப்பாற்பட்டு, அண்ணெல்லாம் 200 மைலுக்கு அப்பாற்பட்டு இந்த இடத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம்னா இந்த ஊர் கிராம மக்களை காட்டிலும் ஐயாவுடைய தியாகத்தை போற்றும் வகையில் நாங்கள் அஞ்சலியையும் புகழஞ்சலி செலுத்த வந்திருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி அவர் ப்ரொஃபசர் ஹெட்டு போதிலட்சுமி
அடுத்தபடியாக நம்முடைய அண்ணன், என்னுடைய சகோதரர்
ஓ அண்ணன், நாம எனக்கு தேடி தேடி
ஆமா, நாம் தமிழர்
முனைவர் கலையரசன் நாகர்கோவிலில் இருக்காங்க.
பாக்குறேன்.
அவங்க நாம் தமிழர் கட்சியில் பயணித்தாலும் அநேக புத்தகங்களை வெளியிட்டுள்ளார். சமூக ஆர்வலர், அது மட்டும் இல்ல தமிழை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர்களும் ஒரே போன் அழைப்புல அண்ணா வந்துருங்க அப்படிங்கிறதுனால வந்தாங்க.
கைதட்டுங்க, எல்லாரும் வந்துடும்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் எங்களை அழைக்க தேவையில்லை. இப்படி ஒரு நிகழ்வு நடந்தாலே எங்களுடைய உணர்வு, எங்க ரத்தத்துல தேவேந்திரனை நம்ம பெருமைப்படுத்தணும், அவருடைய மரியாதை செலுத்தணுங்கிற ஒரு காரணத்துக்காக அண்ணன் வந்தாங்க. நான் ஊர் மக்கள் சார்பாகவும் அண்ணன் அவங்களுடைய வாரிசு சார்பாக அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஒரு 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 இருக்கா இருக்கா?
இருக்கு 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 இருக்கு.
அடுத்த அண்ணன் வாங்க வீரன்.
என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அறிமுகம்.
யார் உங்க பேருங்க?
அதாவது நான் இருங்கண்ணே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கல்வியாளர்கள்லாம் வந்து நிற்கிறோம் அப்படிங்கிறதுனா இவருடைய தியாகத்துக்கு தான், இவருடைய வீரத்துக்கு தான்.
பேர் சொல்லுங்க, அவர் சொல்லுவார்.
ஆகையால எங்களுடன் பயணித்த வீரமணி அவர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் டீனா இருந்து பணி ஓய்வு பெற்றாரு. திடீர்னு அண்ணன் சொன்னதுனால அன்பின் அழைப்பின் காரணமாக அடுத்த நிமிஷமா வந்தாங்க.
சொன்ன மறு நிமிஷம் வர்றார்.
ஆகையால அவர்களே நான் அறிமுகப்படுத்துகிறேன். அவர்களும் தங்களை பற்றி சுய அறிமுகம் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது இந்த ஊரை சார்ந்த அவருடைய வாரிசுதாரர் அவரை கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன்.
அம்மா போதி லட்சுமி.
அடுத்தபடியாக என்னுடைய சகோதரியுமாக சமூகத்தில் எங்க பிரச்சனை நடந்தாலும் சமூகத்துடைய பிரச்சனைகளை உற்று நோக்குவது மட்டுமல்ல, அனைத்து பெண்களையும் ஒன்றிணைத்து தேவேந்திர குல மல்லத்திகள் வடிவு மல்லத்தி என்ற அமைப்பை ஏற்படுத்தி பெண்களுக்கான ஒரு மாநாடு நடத்த திட்டமிட்டார்கள். எங்கெங்கெல்லாம் நம்முடைய பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் இவர்கள் கால் பதியும். அவர்கள் ஒரு முனைவரும் கூட. அவர்களும் இந்த இடத்திற்கு வந்திருப்பது அவருக்கு அவருடைய தியாகத்தை போற்றும் வகையில் வந்திருக்காங்க. அவங்களையும் இந்த நேரத்தில் இந்த கிராமத்தின் சார்பாக கௌரவப்படுத்துகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன்.
காமினி காமினி வாங்க.
காமினி அக்கா.
காமினி.
அக்கா.
பெண்களை போற்றும், அது மட்டுமல்ல திருநங்கைகளை போற்றும் என்பதற்கு ஒரு அடையாளம். அவர் பிறப்பில் தேவேந்திர வேளாளராக இருந்தாலும் அவருடைய இனப்பிரிவில் அவர் திருநங்கைகளாக இருந்தாலும் சமூக பிரச்சனைக்காகவும், அது மட்டுமல்லாமல் எங்கெங்கெல்லாம் நம்முடைய விடுதலைக்காக சமூக விடுதலைக்காக உயிர் நீத்தார்களோ, சுதந்திர போராட்ட தியாகிகளாக இருக்கட்டும், சமூகத்திற்காக இறந்தவர்களாக இருக்கட்டும், உயிர் தியாகம் பண்ற இடத்தில் ஓடோடி காமினி மல்லத்தில் அங்கே போய் அவங்களுடைய பணியை செய்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடியே வந்து எனக்கு போட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த இடத்த பார்க்கும்போதே ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் இருந்தேன். இனி வருங்காலங்கள் அது எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற அவங்களுடைய அழைப்பின் பேரில் வந்தோம். அப்புறம் இவர்கிட்ட கூட நாங்கள் பேசியிருந்தோம். அதன் அடிப்படையில் அவங்க பணி சிறக்கணும், அவர்களை நாம் கௌரவப்படுத்த வேண்டும், அவர்களை நாம் இந்த சமூகத்தில் மேன்மையான இடத்தில் வைக்க வேண்டும். அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணுகிறேன். அது மட்டுமல்லாமல்
மகாராஜன் நல்லா சொல்லுங்க.
திருநங்கையாய் இருந்து அவர்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, திருநங்கைகளுடைய அவங்க என்ன தொழில் பண்ண அந்த தொழிலுக்கு போகாம அவர்கள் தன்னுடைய உரித்தான உழைத்து அவர்கள் மிகப்பெரிய ஒரு சமையலரும் கூட, மிகப்பெரிய பெரிய உங்க ஊர்ல நிகழ்வுகள் கூட அவங்களை நீங்க அழைச்சு அவங்களுக்கு நீங்க தான் வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ நாங்களாம் நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். அதனால் அவர்களே இந்த நேரத்துல ஊர் சார்பாக கௌரவப்படுத்தும்படி நான் மகிழ்ச்சி.
மகாராஜ்
இருக்கிறார்கள். அவர் கொஞ்சம் காலதாமதமாக வருவார்கள் என்று நினைக்கிறேன். அதில் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து எந்த விதமான பிரச்சனைக்கு ஆளாகாமல் இந்த இங்கே ஒரு 100 பேர் இருக்கிற கூட்டம் அடுத்த ஆண்டு 10,000 பேராக மாற வேண்டும். இவருக்கும் நாம் எனது மணிமண்டபமும் வெண்கலத்தோட சிலையும் நம்ம கேட்க வேண்டும்,
எல்லாம் பண்ணுவோம். இந்திய சிலையும் இப்போ
வெங்கல ஜெல்லாம் வந்துருச்சு. அரசு விழா அறிவிக்கணும்.
அறிவிக்கணும்.
எல்லாம் பண்ணுவோம்.
ஆமா, இங்க இங்க
இங்கே இந்த
சகோதரர்கள், என்னுடைய சகோதரர் அனைவருமே எனக்கு சகோதரர்கள்.
ரைட் வந்திருக்காங்க.
அவர்களும் பல மைல்கள் கடந்து தம்பி டிகேவி ராஜா எங்கே நடந்தாலும் சமூக பிரச்சனை தான், வீரத்தமிழன் மீடியா, அது மட்டும் இல்லாமல் வா தம்பி வா, அதுக்கு தினேஷ், Moovendar media, Moovendar media 1 2, Pandian TV 1 2 மற்றும் நம்முடைய தம்பி செல்வராஜ், ராசாத்தி, இவர்கள் எல்லாருடைய பங்கும் இந்த சமூகத்திற்கு இருக்கு.
தினேஷ் வேற இருக்கா? வேற
அவர்களை நாம் உற்சாகப்படுத்த வேண்டும். அவர்களுக்கான நம்முடைய மரியாதை நாம் கொடுக்க வேண்டும். அவருடைய அந்த யூடியூப் இருக்கிறனால தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா தேவேந்திரருக்கும் போய் சேர்கிறது செய்தி.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் வெண்ணி காலாடிக்கு
மாவீரன் வெண்ணி காலாடிக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம். மாவீரன் வெண்ணி காலாடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் வெண்ணி காலாடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் வெண்ணி காலாடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் வெண்ணி காலாடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முழுசுமா வந்து ஒரு உயர்நீதிமன்றத்துடைய ஆணையுடைய கட்டுப்பாடுகளை வைக்காங்க. ஒரு சிற்றூருக்குள்ள சுவாச காற்றை சுவாசிக்கு ஒரு வழிகோலா வந்து நம்மளாம் இந்த அவர் சொன்னாரு, நம்முடைய சகோதரர் சொன்னாரு, நம்ம இவ்வளவு நிலைமைக்கு இருக்க முடியுதுன்னா யாரு? அவர் மாதிரி ஒரு ஆள் இருக்க போய்தான், ஒரு மாவீரர் இருக்க போய்தான். அப்படிப்பட்ட மாவீரருக்கு அரசு வெண்கல சமயம் அமைத்து கொடுத்தது மட்டுமல்லாமல் அரசு விழாவாக நடத்ததற்குண்டான ஆணை பிறப்பிக்காத இந்த நிலைப்பாடு வந்து மாறணும். வருகின்ற இந்த சட்டமன்ற தேர்தலில் இதே மாதிரி தான் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக 2022 டிசம்பர் 20 இந்த டாக்டர் ஐசக் ஆகிய வடநத்தம்பட்டியிலிருந்து வந்து நெக்கடஞ்சேவல்ல பயங்கரமாக நம்முடைய தமிழக முதலமந்திரி சகோதரர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கை வச்சோம். அந்த கோரிக்கையை ஏற்று 2023 அந்த அரசு ஆணை பிறப்பித்து 148 அந்த ஆணை நம்பரு தமிழ் வளர்ச்சி மற்றும் பண்பாட்டுத்துறையில ஆணையை பிறப்பித்து அதுக்கு நான் பார்வையிடுறதுக்கு நம்மளுடைய கவர்னர் அருமை சகோதரர் சோலை பழனிராஜன் அவங்க எல்லாம் வந்தாங்க. ஆனா அவங்களுடைய நம்முடைய சகோதரருடைய ஜனத்தினுடைய கணக்கு நம்ம மாதிரி ஆளுக்கு சொல்லலை. சொல்லியிருந்தா அந்த அந்த இடத்துலயும் அநேகரெல்லாம் நம்ம தொடர்புபடுத்தி விட்டு நல்லா கலந்துருக்கலாம். பண்ணல. இப்ப குறுகிய கண்ணோட்டத்துல ஒரு சிற்றூருக்குள்ள முடக்கி வச்சிருக்காங்க. அந்த இந்த தமிழக அரசுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வரோம். சிற்றூருடைய முடக்கத்தினுடைய ரீதியை நீக்கிறதுக்கு அந்த உயர்நீதிமன்றத்துடைய ஆணை ஒன்றும் கொடுக்காத வண்ணம் தமிழக அரசாங்கமும் தமிழக அரசாங்கம் தாங்கி நடத்துகின்ற பாதுகாப்புக்கு உண்டான உதவியாளரும் போட்டு அதை பாதுகாக்கக்கூடிய நிலைப்பாடை கொண்டு வரணும். இந்த இடம் வந்து விருதுநகர் மாவட்டத்துக்கும் இங்க உள்ள மந்திரி உங்களுக்குள்ள சுதந்திரவாதிகளுக்கும் இங்க கலந்துக்கிறதுக்கும் தென்பகுதியில் அங்க நெக்கட்டஞ்சேரி பள்ளிச்சேரியிலே அரசு விழாவாக அறிவித்து அரசு கொண்டாடக்கூடிய ரீதியாகவும் அங்குள்ள அனைத்து அரசியல்வாதிகளும் அனைத்து சமூக தலைவர்களும், நானும் அங்கிருந்து வரேன். போன முறை நான் போனேன் 9:15க்கு போகும்போது என்னை தடுக்க முடியல. எனக்கு எல்லாம் ஆவணம்.